இந்த நாளிலே சில குறிப்புக்காக நாம் ஜெபிக்க போறோம். கண்கள் மூடி ஜெபிப்போம். தேவனை அறிகிற அறிவினால் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பப்பட வேண்டும். தேவ கர்த்தர் தான் தேவன் என்பதை எல்லா ஜனங்களும் அறியணும். அதுக்காக தேவ சமூகத்தை ஒப்பு ஜெபிப்போம். இந்திய தேசம் முழுவதுமே பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். நாட்களே இந்திய தேசத்தை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். எல்லா தலைவர்களையும் ரட்சிக்கப்படணும். எல்லா ஏழை மக்கள், எளிய மக்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாருமே ரட்சிக்கப்பட வேண்டும். அதுக்காக தேவ சமூகத்தை ஒப்பு ஜெபிப்போம். உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுமே கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும். அதுக்காக தேவ சமூகத்துல ஒப்பு ஜெபிப்போம். நன்றி பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் இசப்பா, நன்றி செலுத்துறேன் இசப்பா, நன்றி செலுத்துறேன் இசப்பா. இந்த நாளில் எங்களை தகப்பனே, எங்கள் தேசத்துக்காக நாங்க ஜெபிக்கிறையா. எங்க தேசம் பரிசுத்தமாக்கப்படணும் ஆண்டவரே, எங்க தேசம் பரிசுத்தமாக்கப்படணும் ஐயா. இயேசுவின் நாமத்தினால் எங்க தேசம் பரிசுத்தமாக்கப்படட்டும். எங்க தேசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சிப்பீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. குடும்ப குடும்பமா ஜனங்களுமே அறியட்டும் அப்பா. கர்த்தர் பெரிய கருணை செய்யுங்கப்பா. உம்மை அறிகிற அறிவினால் எல்லா பிள்ளைகளையும் நிரப்பி உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. ஏசப்பா, அந்த உலகத்துக்குரியது நாங்க சிந்திக்கல தகப்பனே. எல்லா மக்களும் ப- பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்று நீ தகப்பனே சித்தம் உள்ளவரா இருக்கிற அப்படின்னா எல்லா மக்களும் நீங்க ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க. எல்லா மக்களையும் நீங்க ரட்சிங்க ஏசப்பா. எல்லா ஜனங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா ஜனங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஆண்டவர், எல்லா மக்களும் அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிற கர்த்தாவே. ஆண்டவரே, சிறியோர், பெரியோர், முதியோர், வாலிபர் எல்லாருமே ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. உடைய கரம் கிரியை செய்ய வேண்டுமாக இயேசுவே நான் ஜெபிக்கிறையா. எல்லா மக்களையும் நீங்க ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீங்க ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா மக்களையும் ரட்சிங்க ஏசப்பா. எல்லா மக்களும் அறியட்டு ஏசப்பா. விக்கிரங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் தொடுமாண்டவரே, தொடுமாண்டவரே, தொடுங்க ஏசப்பா. வாலிபர்களை தொடுங்கப்பா. வாலிப சகோதரிகளை தொடுங்க ஏசப்பா. தொட்டு உமக்காக அந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு உமக்காக எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பேற்று நடத்துங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளுமே பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ ஜெபிக்கிற கர்த்தாவே. எல்லா மக்களும் அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன்யா. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. கர்த்தரே, உங்களுடைய பலத்த கரம் பொறுப்படுத்தீராக ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்தாங்கப்பா. எல்லா மக்களையும் மீட்டு எடுக்க வந்த தேவனே, எல்லா மக்களையும் நீர் மீட்டு எடுக்க வந்த தேவாதி தேவனை இறங்கி எல்லா மக்களையும் ரட்சித்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளா மாற்றிட்டாங்கப்பா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. எல்லா மக்களையும் ரட்சித்து உங்க பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீங்க ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. தொடுங்கப்பா. நீங்க தொட்டாலே போதும்ப்பா, அவங்க ரட்சிக்கப்பட்டுருவாங்கப்பா. உமக்கு பயப்படுற பயம் வந்துருப்பா ஆண்டவரே. உமக்கு பயப்படுற பயம் வந்துருயா. சுய அழிக்கப்படும் ஐயா, மாம்சம் கிரியில் அழிக்கப்படும் ஐயா. ஆண்டவரே, நீங்க இறங்கி தகப்பனே எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். தோரி ஷகதிரி மக்கத்தாரவா ரீசாலவா ரீ கலவா ருக்கத்தாரவா ரீ கமா தோரிஷா எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டியா, ரட்சிக்கப்படட்டியா, ரட்சிக்கப்படட்டியா. வாலிபர்கள் ரட்சிக்கப்படட்டுப்பா, வாலிப சகோதரிகள் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற விளக்கா இருக்க ஜெபிக்கிறையா. நீங்க வாலிப பிள்ளைகள் எவ்வளவோ பிள்ளைகள் ஐயா செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்குறாங்கப்பா. தகப்பனை மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்குறாங்க ஏசப்பா. காதல் என்ற வலையில விழுந்து கிடக்குறாங்கப்பா. அந்த பிள்ளைகளை எழும்ப முடியாதபடி கிடக்குறாங்கப்பா. உங்க ரத்தத்தினால் அந்த பிள்ளைகளை மீட்டெடுங்கப்பா. ரத்தத்தினால் அந்த பிள்ளைகளை மீட்டெடுங்க ஏசப்பா. உங்க ரத்தம் தொழி ஆண்டவரே தொழி ஒவ்வொரு பிள்ளைகள் தலையில தெளிக்கப்படட்டியா. கர்த்தர் கிரியை செய்வீராகப்பா. உடைய கரம் பொறுப்படுகிட்டு பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சிங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரீசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா ரீகபா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா ரீகபா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ரபா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ரபா. தோரபா ஷாத்தாரபா ரிசாலபா ரீகலபா ருத்தாரபா ரீகபா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா. வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தாவே பாவ வலையில விழுந்து தகப்பனே ஸ்தோத்திர தகப்பனே கர்த்தாவே உலகத்துக்கு தகப்பனே பாரமா இருக்காதபடி உலகத்துக்கு அந்த பிள்ளைகளை ஆசீர்வாதமா இருக்க தேவனே உம்முடைய சமூகத்துல நான் ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தாய் தகப்பனும் கீழ்ப்படிச்சு நடக்க கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து தாங்கப்பா. வீடு வீடா ஜெபிக்கிற மக்களை எழுப்புமாண்டவரே, ஜெபிக்கிற மக்களை எழுப்புமாண்டவரே, ஜெபிக்கிற மக்களை எழுப்புமாண்டவரே, ஜெபிக்கிற மக்களை எழுப்புமாப்பா. பிள்ளைகளை ஜெபித்து ஜெபிக்கிற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. உங்களுடைய கரம் பொறுப்படுக்கட்டும். இயேசுவே நான் ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைங்களும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. உம்மால முடக்கூடாது ஒன்றுமே இல்லப்பா. தேவ கர்த்தர் ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. இவர்கள் ரட்சிக்கப்பட்டு என் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களை தாழ்த்துக்கிற எங்களை வெறுமையாக்குறீங்க. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆமென். ஜெபங்களை தந்த தேவனுக்கு கோடி நன்றிப்பா. செல்போனுக்கு அடிபட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் இந்த நாமத்துல விடுதலை ஆகட்டியா, விடுதலை ஆகட்டியா. அப்ப இன்னைக்கு பிசாசு பயங்கரமா அந்த பிள்ளைங்களை அடி அடிமைப்படுத்துறான்ப்பா. எல்லா குடும்பத்திலையும் தகப்பனே செல்போன் இல்லாம இல்லப்பா. எத்தனை பிள்ளைங்க வீட்டுல இருந்தாலும் அவ்வளவு ஒரு கையிலையும் செல்போனை இருந்து செல்போனை பார்த்து கொண்டே இருக்கிறது எங்கள் பார்க்கிற ஆண்டவரை கர்த்தாவே செல்போனுக்கு அடிமைப்பட்டு நடக்கிற எல்லா பிள்ளைகளையும் விடுதலை பண்ணி உன் நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்க ஏசப்பா. செல்போன்ல கர்த்தாவே சோத்துல சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் அந்த கர்த்தாவே உடைய கரமானது அதுல இருந்து ஒரு விடுதலை கொடுக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. பார்க்கும்போது செல்போனை பார்க்கும்போது அது வெறுப்பை உண்டு பண்ணு, வெறுப்பை உண்டு பண்ணுங்கப்பா, வெறுப்பை உண்டு பண்ணுங்கப்பா, வெறுப்பை உண்டு பண்ணுங்கப்பா.
கர்த்தருடைய கரத்துல போடுவேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும். மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். ஆமென்.